முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்படுவதற்கு முன்பாக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதில் காலணி வீசப்பட்டதால் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கும் வகையில் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தற்பொழுது நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மர்ம நபர்கள் இந்த காலணியை வீசியதாக ஒரு வீடியோ காட்சி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவின் முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
சற்று நேரத்துக்கு முன்பாக உயர்நீதிமன்ற நீதிபதியிடம் தவெக சார்பில் ஒரு முறையீடு கொடுக்குறாங்க, ஒரு மனு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரூர்ல ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பாக ஒரு சுதந்திரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு மனு கொடுக்குறாங்க. தாவேகாவினுடைய வழக்கறிஞர் அன்பழகனும் அந்த கட்சியின் நிர்வாகி நிர்மல்குமாரும் இந்த முறையீட்டை செய்யறாங்க. அந்த மனுல அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், கூட்ட நெரிசல் என்பது திட்டமிட்ட சதி, இது வந்து ஒரு சதி செயல், திட்டமிட்டு இதை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ஆம்புலன்ஸ்ல எப்படி தவெக கொடி கட்டப்பட்டிருந்தது, எப்படி வரிசையாக ஆம்புலன்ஸ்கள் வந்தன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி, ஜி கே வாசன் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க, சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. இப்ப வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோல விஜய் வந்து பஸ் மேல நின்று பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப அவர் பேசும்போது கூட்டத்துல இருந்து காலணி வீசப்படுகிறது. ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை அந்த காலணிகள் வீசப்படுவதை நம்மளால வீடியோல பார்க்க முடிகிறது. அந்த மாதிரி வீசப்பட்ட உடனே அது தொண்டர்களிடையே ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அவர்கள் குரல் கொடுக்குறாங்க, யார் இது வீசுறது அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த காலணி வீச்சுக்கு இடையில விஜய் வந்து தண்ணீர் பாட்டில தூக்கி போடக்கூடிய காட்சிகளும் வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. அதாவது மயக்கம் அடைந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக தண்ணீரை வந்து அவர் மேல இருந்து கொடுக்கிற காட்சிகளை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்ப இந்த வீடியோ மூலமாக என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்க அப்படின்னா, காலணி வீச்சு தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமா? ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு கட்சியின் தலைவர் மேல காலணியை வீசும்போது அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு கோபம் ஏற்படும். அப்ப அந்த உணர்ச்சி வசத்துல அவங்க ரியாக்ட் பண்ணும்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக எழுப்பப்படக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அந்த வீடியோல நம்ம பார்க்கலாம், காலணி வீசினோடனே தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு கத்துவாங்க, யார் அது எங்க தலைவர் மேல தூக்கி போடுறது அப்படின்னு கத்துவாங்க. அதனால ஒரு ஆத்திரத்துல அவங்கள வந்து ரியாக்ட் பண்ண வைக்கிறதுக்காக இப்படி செஞ்சிருக்காங்களா, திட்டமிட்டு இவ்வாறு செய்யப்பட்டதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு மேன் மேட் டிராஜிட்டியா அப்படிங்கிற கேள்வியைத்தான் எல்லாரும் எழுப்பியிருக்கிறாங்க.
வேணும்னே வந்து ரசிகர்களை உணர்ச்சி வசப்பட வச்சு அதன் மூலமாக தள்ளுமுள்ளை ஏற்படுத்தி உயிரிழப்பை உருவாக்கி விஜய்க்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த இந்த முயற்சி நடந்ததா அப்படிங்கிற சந்தேகத்தை பலர் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ காட்சிகளை தான் அதுக்கு ஆதாரமா காட்டிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தப்படும் போது என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம். பிரீதா
கவியரசன், தற்பொழுது நீங்கள் குறிப்பிட்டதை போலவே அந்த வீடியோ காட்சியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை காலணிகளை அந்த விஜயை நோக்கி எறிவது போன்ற காட்சிகள் பதிவாகி இருக்கின்றது. தற்பொழுது ஒரு நபர் ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தவெக தரப்பில் முறையிட்டிருக்கக்கூடிய வழக்கும் நாளைய தினம் மதிய வேளையில் விசாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணை என்பது சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ரசிகர்கள் கூடியிருக்கக்கூடிய வேளையில் இந்த மர்ம நபர்களை கண்டுபிடிக்கக்கூடிய வகையில விசாரணை எந்த வகையிலலாம் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம் கவியரசன்?
பிரீதா, நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தவெக கொடுத்திருக்கக்கூடிய மனு நாளை பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இதை யார் செஞ்சா அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமானது. எதற்காக செய்தார் என்பது அடுத்த கட்டமாக கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம், அவங்க வந்து நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் இன்று பிற்பகல்ல தன்னுடைய விசாரணையை தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அவங்க மொத்தமாக முடிச்சுட்டு நடுவுல ஒரு இடைக்கால அறிக்கை கொடுப்பாங்க. அதனைத் தொடர்ந்து முழு அறிக்கை வழங்கப்படும். ஆனால் அதற்கு சில மாதங்கள் தேவைப்படலாம் அல்லது சில வாரங்களாவது தேவைப்படலாம். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனு வந்து நாளை விசாரணைக்கு எடுக்கப்பட இருக்கிறது. அந்த விசாரணையோட முடிவுல தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். ஒருவேளை சிபிஐயிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டால் அவங்க தனியா வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரணையை ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகுதான் இதுல யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா விஜய் மீது செருப்பு வீசப்படுவது இது முதன்முறையா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏற்கனவே ஆஹ் தேமுதிகவினுடைய தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் காலமா அப்பையும் அவர் மீது காலணி வீசப்பட்டது. அது பெரிய அதிர்ச்சிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. தற்போதும் வந்து இந்த கரூர்லையும் அவர் மேல காலணி வீசி ரசிகர்களை ட்ரிகர் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க, ட்ரிகர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுதான் பொதுவான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்கான முழுமையான பதில் அல்லது விடை உண்மை நமக்கு வந்து விரிவான விசாரணையில தான் தெரிய வரும். சீதா.